அது உனக்கு தெரியும்டா.
அதுக்கு முன்னாடியே இருந்தது.
இல்ல ஆதி செவனேன்னு இருந்தான், அவனை கோர்த்துட்டான்.
ஏ அவன் போன மேட்ச் எப்படி தான்டா என்ன கோத்து விட்டான்? போன மேட்ச் அப்படி தான்டா என்னையும் கோத்து விட்டான் பார்த்தல.
என்ன கண்டுபிடிச்சாங்க.
டீமேட் கூட்டு சேர்த்து பேசுறான்டா. போன மேட்ச் அப்படி தான்டா பண்ணான்.
பண்ற மாதிரி தான் தெரியும்.
ஏ நான் போன மேட்ச் முதல் நியூட்ரல்டா, அவனை கனெக்ட் பண்ணா என்னையும் சேர்த்து கோத்து விடுறான்டா அவன். ப்ரோ நீ
ரோல் மெயின் ரோல் ஒன்னு இருக்குது ஓகேவா? ரோலை எக்ஸ்போஸ் பண்ணிடாதீங்க, செத்துருவீங்க. டேய் எல்லா மேட்ச்லயும் பிளாக் ஜாக் வைங்கடா, அப்பதான்டா.
சஸ் வரலடா. இல்லடா நீ வந்து சஸ் வரலடா. எனக்கு பண்ண மாதிரி தான் அவனுக்கு பண்ணன்றடா.
இல்ல நடுவுல முரட்டு என்ன சொன்னாரு ப்ரோ, அவன் அப்படிதான் ப்ரோ இம்போஸ்டர் மாட்டிக்கிட்டா கதறுவான் ப்ரோ, கண்டுக்காத ப்ரோன்னாங்கல்ல. அப்ப உங்க மேல சஸ் இல்ல தானே? அப்ப என்னால முடிஞ்சதான் நான்
ஒரே நிமிஷம் நான் சொல்றேன். நான் அட்வென்ச்சர் நீ கில் பண்ணதே எனக்கு தெரிஞ்சிருச்சு. அப்ப நான் என்ன பண்ண சொல்றேன்? அட்வென்ச்சர்
அதுதான் ப்ரோ. நான் வந்து உங்களை எதுவும் தப்பு சொல்ல ப்ரோ. உங்களுக்கு சஸ் வரல மேடி மேல.
எனக்கு அடிச்சது மேல ஒரு முக்கிய சஸ் தான்டா.
கைச்சு இருக்குதானே?
போன மேட்ச் பத்தி பேசுறதே தப்பு, அதுக்கு முந்தின மேட்ச் பத்தி பேசிட்டு இருக்கீங்களாடா டேய்.
இல்ல இவன் மனோஜ் தான், வேற ஒண்ணும் கிடையாது. நீ தனியா ஆடணும். இம்போஸ்டர் கூட என்ன கண்டுபிடிச்சாங்களா இல்லையா போன மேட்ச் சொல்லு.
மாட்டிக்கிட்டானா கூட இருந்தா ப்ரோ சொல்ல முடியும். கூட தானே ப்ரோ இருந்தா, நீங்க ப்ரோ கூட இல்லன்னு சொல்லு. என் கூட இல்லன்னு சொல்லு.
சாமி
அவன் தான் ஒத்துக்கலையே விடு, அவன் தான் ஒத்துக்கலையே. எலக்ட்ரிஷன்ல இருந்து பெரிய உருட்டா உருட்டிட்டானே.
ஐயா ஒரு முடிவுக்கு வாங்க.
சரி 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 சரி, game game, come on come on come on game.
தப்பு.
ஏய் 90s 90s பேச சொல்றேன்டா, இருடா இருடா.
என்ன பேசிட்டே இருக்கற, விட்டுடா.
90s 90s ஏதோ சொல்லிட்டு இருந்தா என்னடா ஆச்சு?
ஆல்பா ப்ரோ இருக்காரான்னு பாருங்க.
ஆல்பா ப்ரோலாம் இல்ல,
அவரு மேலே கிடையாது. கில்லு உள்ளாலும் நம்ம ஆள் சொல்றான் ஆல்பா ப்ரோன்னு.
ஏய் ஏதோ கத்தன மாதிரி இருந்ததுடா, நான் தான் அடிச்சேன்.
அதே ஆதி
இல்ல வெயிட் பண்ணுங்க. எமர்ஜென்சி மீட்டிங் யாரெல்லாம் போடுறாங்களோ அவங்க மேல ஒரு சஸ் வச்சுக்கோங்க.
ஆ வச்சுக்கோங்க.
ஓகே ஓகே. இல்ல கொட்டக்காம்ல அவன் ஒரு முக்கியமான ரோல், அவனை வந்து கெஸ் பண்ணி அடிக்கிறதா அடிச்சுவாங்க.
ஏய் இதை விட தெளிவா அவனும் சொல்ல மாட்டான்டா, அடிங்கடா டேய் அவன.
ரோல் எக்ஸ்போஸ் ஆகக்கூடாதுன்னு சொல்றது ஒருத்தர் தான், அடிங்கன்னு சொல்றது ஒருத்தர் தான்.
இல்ல இல்ல அவன் நெருப்புடா டேய், கொட்டை நெருப்புடா.
கொட்டை
எங்க ஆள் கண்டுபிடிச்சிருப்பான்.
கொட்டை அங்க என்ன பண்ண? வெண்டிக்கு பக்கத்துல வந்து என்ன போட்டு போன? என்ன போட்டு போன கொட்டை?
எங்க மேடி?
மெட்வேல வெண்ட் பக்கத்துல வந்து ஏதோ போட்டு போனேன், என்ன போட்டு போன?
அதுவா? இல்ல இல்ல இல்ல, அது ஒண்ணும் இல்ல.
அவன் வெண்ட் பக்கத்துல போட மாட்டான், வெண்ட் பக்கத்துல நின்றுப்பாங்க, அதான் நின்றுப்பான்.
சீரி இன்ஜினியரிங் இல்லையே.
கரண்ட் கட் ஆகும் நேரம்.
அனகொண்டா
எங்க போயிடுறா மாப்ள மாப்ள அவன் கொளுத்துறான். பேர் நோட் பண்ணு.
அடிச்சானுங்க 97 பேஜ் அவன்தான் 90. ஐயோ
பேசுறப்பே மூச்சு நின்னுருச்சு ஒருத்தனுக்கு.
தம்பி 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 வேண்டாம்.
என்ன ப்ரோ வேண்டாம்?
போயிரு தம்பி.
என்ன ப்ரோ வேண்டாம்? உனக்கு என்ன கொடுத்தாங்க ப்ரோ நீ வேணான்ற? டடன் டடன் டடன். கேமரா கேமரா பாருங்க. கேமரா எங்க இங்க பாருங்க, கேமரா பாருங்க, ஃபன் பண்றான்.
ஜூஸ் அவன் பாரு, கேமரா பாரு, கேமரா பாருன்னு ஊத்திட்டு இருக்கான்.
ஊத்திட்டு இருக்கான்.
சரி போனமும் விழ மாட்டேங்குது, ஒன்னே விழ மாட்டேங்குது போங்க.
இதோ இதோ செத்தான்டா சேகர்.
யாரு?
ஒரு பணம் தானே, இன்னொரு பணம் வந்திருக்கா
எங்க அடிச்சு?
சரி
இருங்க, ரெண்டு பேர் ஓடி வந்தாங்க செக்யூரிட்டி கீழ இருந்து. யார் இது?
ஒண்ணே
டேய் என் சினாரி சொல்றேன் இங்க பாருங்க சரிங்களா. லூசுக்கு வந்து அந்த செக்யூரிட்டி வாசல்ல செத்து கிடந்திருந்தான். ஓகே, யாரு கால்மிய நம்ம டேடி ப்ரோவும் கொட்டை ரெண்டு பேர் இருந்தாங்க. நான் கரெக்டா அந்த பாடி ரிப்போர்ட் பண்ணலாம்னு பக்கத்துல போகும்போது எனக்கு வந்து அந்த ஷீல்டு உடைஞ்சிச்சு.
செக்யூரிட்டில இருந்து வந்தேன்.
ஒண்ணு ஜனநாயகன் எனக்கு ஷீல்டு போட்டனால செத்துருக்கணும். செத்தோ உடஞ்சிருச்சா இல்ல என்னன்னு தெரியல. கரெக்டா அப்பதான் உடஞ்சிச்சு. ரிப்போர்ட் பண்றதுக்கு ஒரு 3 செகண்ட் முன்னாடி தான் உடஞ்சிச்சு.
நாங்க செக்யூரிட்டில இருந்து வந்தோம். அப்ப வரப்ப பாடி இல்ல.
ஒயிட் கலர் யாரு ப்ரோ? ஒயிட் கலர் யாரு?
Call me daddy daddy daddy.
Daddy.
கொட்டா எங்க இருக்க?
டாடி வந்துட்டு இந்த ஒயிட்
அவன் கூட தான் வந்தேன்.
இல்ல ஓகே ஓகே.
எங்கயோ நான் பார்த்தேன் இந்த ஒயிட் ப்ளூ.
இன்னொரு பாடி எங்க?
இல்ல இல்ல அவன் இங்க தான் இருந்தான்.
அவன் கில் பண்ணலையே, என் கூட தான் வந்தான்.
அவன் எலக்ட்ரிசிட்டி தான் இருந்தான்.
டாடி நீ செக்யூரிட்டி கீழ இருந்து எலக்ட்ரிசிட்டி வழியா தான் போன, கீழ தான் போன, கொன்னாதான். நீ பாக்கலையா அந்த கொலை விழும்போது? நீ பாத்துருக்கணும்.
ஏய் பாடி எங்கடா?
பாடி எலக்ட்ரிசிட்டி வெளியிலடா
கும்பலா போனீங்க எல்லாம்.
இல்ல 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 ஓகே ஓகே. ஒரே நிமிஷம் ஒரே நிமிஷம். இவன் வேங்க கீழ இருந்தானே வந்த, லோவர் இல்லையா? பாக்கலையா பாடிய?
லோவர் இன்ஜினியர் தான் வந்தேன்.
பாடி இல்ல.
பாடி பாக்கல எலக்ட்ரிக்கல.
அப்ப பாடி இல்ல. அப்ப பாடி இல்ல. ருத்ரனே
பாடி இல்ல. நான் பாடி இல்ல
சொல்லு ப்ரோ. ப்ரோ, நான் மேல இருந்து வந்தேன் ப்ரோ. உள்ள போனேன். இவரு வந்து செத்து கிடந்தாரு, ரிப்போர்ட் பண்ணேன். என் பக்கத்துல இன்னொருத்தர் வந்தாரு, நீங்க கிராஸ் பண்ணீங்க.
உன் பக்கத்துல யார் வரல?
இங்க பாரு, அந்த ஏரியால
இல்ல இல்ல, என் பக்கத்துல யாரோ வந்தாங்க. நீங்க அப்புறம் வந்து நீங்க உங்க பேரே யாரோ பேரே பார்த்து கிராஸ் பண்ணாங்க, யாருன்னு தெரியல.
யார் வந்தாங்க?
இருட்டுல யாருன்னு தெரியல. ஆனா ஒருத்தர் கிராஸ் பண்ணாரு.
லைட்டா சஸ் வச்சுக்கோங்க மான்ஸ்டர் மேல.
ஓகே,
முக்கியமான ரோலாண்டா வந்து எல்லாம் முக்கிய ரோலா இருந்துட்டு போடா டேய். எல்லாம் முக்கியமான ரோலா இருக்கு. எந்த முக்கியமான ரோல்டா?
ஆனா கில் அடிக்கலாம்.
உன்னை எப்படி அடிப்பா? டீம்மேட் எப்படி அடிப்பா? கொட்டா டீம்மேட் எப்படி அடிக்க முடியும்?
போஸ்டா தான் நான் சப்போர்ட் பண்ணேன் அவனுக்கு.
கொட்டா கொட்டா எப்படி இருக்க?
எங்க ஜூஸ காணா, சைலண்டா இருக்கானே.
வண்டி வண்டி ரயிலு வண்டி, வெள்ளக்காரங்க கொடுத்த வண்டி, அண்டவாள மேல நின்று கை கையே
அடே தெரிஞ்சிருச்சு.
நெருப்புடா நெருங்குடா பாப்போம்.
ஏய் இருடா இருடா டேய் டாடி டாடி வெயிட் பண்ண வெயிட் பண்ண வெயிட் பண்ண வெயிட் பண்ண வெயிட் பண்ணடா. பாயலா வெயிட் பண்ணுங்க தான்டா சொன்னேன்.
நான் காட்டுறேன் ப்ரோ, வா ப்ரோ.
நான் ரெண்டு பேர் இருந்தீங்களே, என்ன பண்ணிட்டு போனீங்க?
வெயிட் பண்ணு வெயிட் பண்ணு.
ஏய் சிவப்பு கலர் சிவப்பு கலர் சிவப்பு கலர் சிவப்பு கலர்.
தான் அடிச்சாங்க. இரு,
அவன் தான் உள்ள இருந்தான்ல.
ஆமா பொட்டேட்டோ.
ப்ரோ நான் கேஃபெட்டேரியால இருக்கேன் ப்ரோ. யார ப்ரோ
நினைக்கிறேன்? ஓகேவா?
ஏ உன்ன தான் நான் தெளிவா பாத்துட்டு வந்தேன், எனக்கு தெரியாதா?
பொட்டேட்டோ ஜூஸ் அடிச்சது பொட்டேட்டோ கன்ஃபார்ம்.
அர்சனிஸ்ட் யாருன்னு தெரியுமா?
One second. First of all body எங்க?
யார் அர்சனிஸ்ட் சொல்றேன்?
ப்ரோ, கொளுத்தி மேடி ப்ரோ.
டேய் டேய் ஐயோ ஏ ரோல் எக்ஸ்போஸ் பண்ற மாதிரி.
அட்மின் கன்சோல் கீழே.
அட்மின்ல வந்து நான் மட்டும் தனியா இருந்தேன். வெயிட் பண்ணு ப்ரோ. அட்மின்ல நான் மட்டும் தனியா இருந்தேன். ஜூஸ் ப்ரோ கூட சேர்ந்து ஒரு கும்பலா வந்தாங்க. நான் அப்பவே அட்மின்ல இருந்து
இல்ல இல்ல நான் சொல்லட்டா? பேசிட்டியா? நான் சொல்லட்டா? இப்ப அட்மின்குள்ள ரெண்டு பேர் தான் இருந்தாங்க. ஓகே, மூணாவது ஆள் தான் உள்ள வந்தது. இவன் வெளில போறான், ஒரு போனா விழுது. அருண் அங்க நின்னுட்டு இருந்தான். நான் கரெக்டா உள்ள என்ற போது இவன் வெளில போனான்.
நான் கான்ட்ரிபியூட் பண்ணிக்கிறேன் ப்ரோ.
ஓகே.
மேடி ப்ரோ வந்து கொளுத்துறவரு, என் மேல போடுறேன்னா போட்டுக்கோங்க.
ஆ ஆ
இம்போஸ்டர் தான் அடிக்கணும்.
ஏய் இப்பெல்லாம் சொல்லாதீங்கடா.
மேடி ப்ரோ வந்து கொளுத்துறவர் மட்டும் எனக்கு தெரியும். எனக்கு என்ன நடக்கு, நான் அட்மினை பார்த்துட்டு மேல வரேன், அவ்வளவுதான்.
ஏய் ரோல தயவுசெய்து சொல்லியாடாதீங்க, நல்லாவே இருக்காதா? என்ன இப்படி பண்றீங்க?
சரி ஓகே ஓகே, நான் மேடி ப்ரோக்காக.
ஏய் ஆனா இவன் தான்டா மேடி ப்ரோக்காகயா?
பொட்டேட்டோ கில் பண்ணது.
ஏய் அவன் தான்டா இருந்தான். யார் மேல போடாதீங்கடா.
சினாரியோக்காக இந்த ஓட்டு போடுறேன் ப்ரோ. நீங்க சொல்றதுக்காக இந்த
ப்ரோ. எனக்கு வேற யார் மேலயும் சஸ் இல்ல, மேடி ப்ரோ மேல மட்டும் தான்.
ஏய் சரி ஓகே, அது ஓகே.
கொளுத்துறவர் தான்.
ஆனா நான் படம் பார்க்க போய் இவன் தான் உள்ள இருந்தான், அருண் உள்ள இருந்தான். ஓகேவா? அருண் பக்கத்துல தான் இருக்கான்.
பொட்டேட்டோங்கறான், பக்கத்துல இருந்து பொட்டேட்டோ பொட்டேட்டோ தாங்கறான்.
ஆமா ரெண்டு
ப்ரோ நான் சினாரியோலயே இல்ல ப்ரோ. என்ன ஏன் ப்ரோ அடிக்கிறீங்க?
செகண்ட் இருக்கா சான்ஸ்.
டெவில் ப்ரோ நீங்க
கண்ணாடி வாங்கி போடு ப்ரோ.
டேய் ப்ரோ கண்ணாடியா? சரி சரி.
அடிச்சிட்டு
கண்ணாடி வேற அவன கண்ணாடி நாட்
இருட்டுலயே கரெக்ட்டா பக்கத்துலயே.
அப்ப அவன் இது போலகடா.
என்னது?
எஸ்டா எஸ் அடிச்சிட்டான் போலகுது ஜூஸ.
ஓஹோ ஓஹோ எஸ்ஸா? Okay okay.
ஸ்பையா இருக்குமோ?
ஸ்பையா? இத யோசிக்கலையே. இல்லடா செருப்பு இருக்குடா. அருணே. ஆனா யாரு ரிப்போர்ட் தானே அடிச்சீங்க? ஏ ரிப்போர்ட் அடிச்சீங்களா எமர்ஜென்சி அடிச்சீங்களாடா? ப்ரோ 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 இல்ல என்ன ப்ரோ நீ அருண் ப்ரோ இல்ல, ஆனா எனக்கு தெரியும்.
போன பாரு. டேய் ஏன் ஆரஞ்சு கலர்
சொல்ல விட மாட்டானே.
டேய் சத்தியமா நான் கிடையாது. ஐயோ
நான் சொல்லிடுறேன்.
மேடியே
மேடி வந்து கொளுத்துறவர் ஓகேவா? அது என்னன்னு தெரியல. ஆனா அனகொண்டா கிட்ட வரும்போது அவர் செத்துட்டாரு. அனகொண்டா அடிச்சு
விட மாட்டானே கைஸ். இவன் எப்படி ஸ்பையா?
பக்கத்துல இருந்தது. டேய் மொரட்டே, உன் நீ இருக்கும்போது தான் செத்தான்.
நான் இருக்கும்போது தெரியலையா எனக்கு.
பேசாம சொல்லிருக்கலாமோ?
அது எப்படிடா
ஸ்பை ப்ரோ, அடிச்சது ஸ்பை ப்ரோ.
ஏன்டா கொஞ்சம் வெயிட் பண்ணலாம். டப்புனு
டேய் ஸ்பையெல்லாம் இல்லடா. அண்ணன்டா ஓடி வந்தாங்க, எப்படி செத்தான்னு தெரியலடா.
ஒண்ணுமே தெரியல.
கர்மமா இருக்குது, ஒரு அளவும் புரியலடா டேய்.
ஆனா சத்தியமா நான் இம்போஸ்டர்.
ஒருத்தன் மேடி ப்ரோ பண்ணாரு, மேடி ப்ரோ பண்ணாருன்னு
என்ன நடக்குதுன்னு எனக்கே புரியல. நீங்களே ரிப்போர்ட் பண்றீங்க, என்ன அடிக்கணுமான்னு கேக்குறீங்க.
இம்போஸ்டர் ஒரு நியூட்ரல் இருக்கு.
மனோஜ் தான் இம்போஸ்டர், அடிங்க ப்ரோ.
ஏய் பைத்தியக்காரா.
பாத்தீங்களா? எங்க எங்க இருந்து எங்க எடுத்துட்டு பாத்தீங்களா?
நேரம் பேசிட்டு அண்ணனுக்கு ஒரு
நீயா
என்ன கர்மமோ, ஒரு அளவும் புரியல. ஏன் இம்போஸ்டர் தெரியல.
அது 4 ஓட்டு போட்டாங்க.
மனோஜ் ப்ரோ போட்டு வச்சிருக்கீங்க.
என்ன வன்மம் கொட்டா?
என்ன?
ஏய் அதாவது
போட்டவனை கேளு. கரெக்டா தான் அடிச்சிருக்காங்க பாரு.
ஓகே. ஏ ஆனா கண்டுபிடிச்சு அடிக்கிறது, கண்டுபிடிக்க அடிக்கிறதுன்னா நல்லா பண்றீங்க.
நேரம் பேசிட்டு அண்ணனுக்கு ஒரு ஊத்தாப்பம்.
அண்டா
என்னத்துக்கு வேங்க மேல அடிச்சீங்க?
அடுத்த வாட்டி
எனக்கு தெரியல, எல்லாத்தையும் முடிச்சுட்டு அண்ணனுக்கு ஒரு
யாரையா அடிக்கணும்னு அடிச்சாச்சு, அவ்வளவுதான்.
சும்மா கத்தாத, முடிஞ்சோடனே ரோல் சொல்லு.
ஆனா ஒருத்தன் வாழ்றான் ப்ரோ, நல்லா வாழ்றான் ப்ரோ.
சொல்லிடு, நீ கரெக்டா சொல்லு பாப்போம். எந்த சினாரியுமே இல்ல, நான் பாத்துக்கிறேன்.
ப்ரோ எதுக்கு அடிச்சு வைக்கிறதுக்கா? தம்பி கேமரா தம்பி பாத்துக்க.
ஐஸ் அழகா ஊத்திட்டு இருக்காங்க கைஸ். இவன் அப்பயே அடிச்சு வெளில பத்திரிக்கை நம்ம தப்புன்ட்டாங்க. அவ்வளவுதான், பத்தி விட்டுறான் பாருங்க பாருங்க.
முடியட்டும்டா, அதுக்கப்புறம் செத்துட்டு பேசாதீங்க, முடியட்டும்.
வெறிடா வெறிடா வெறிடா, எவ்வளவு அடிச்சது? வெறிடா வெறிடா.
மனோஜ்
ஐயோ ஐயோ, ஸ்பை ஓபி. ஆனா வேற மாதிரி கைஸ். ஆனா ஸ்பை நல்ல கேரக்டர்.
அடிச்சிட்டு போனான்டா ஒருத்தன். ஒருத்தருக்குள்ள
கொளுத்தாம.
ஒண்ணு அனகொண்டா இருக்கணும், இல்லனா என் கொட்டை. ரெண்டு பேர்ல என்ன ஒருத்தர் தான்.
இல்லடா மான்ஸ்டர்.
ஆமையா மாதிரி ஆமை அடிச்சிட்டு போனான்னு சொல்றாருல, நான் தெளிவா
புரியலையா? ஏன் அடிச்சிட்டு நீ இப்போ அப்போ நீ ரெண்டு பேர்ல யாரும்
சரிடா டாடி,
வெரி வெறியா பண்ணாங்க. நீங்க சொல்ல அட்ல ப்ரோ, பிளாக் ஜாக் வச்சிருக்கானுங்க ப்ரோ. பிளாக் ஜாக் இருக்கு.
என் மேல ஓட்டு போடுறதா போடுங்க, ஒண்ணும் பிரச்சனை இல்ல. உள்ள வந்து நியூட்ரல் இருக்கானு எனக்கும் தெரியல.
அவன் என்ன bro பண்றது?
மேட்ச் தான் முடியும்.
இல்லடா இல்லடா டாடி, வெயிட் பண்ணு வெயிட் பண்ணு. நான் கிடையாது, உன் கூட தான் எலக்ட்ரிசிட்டில வந்தேன், ஞாபகம் இருக்கா? அந்த டைம்லயே கில் விழுந்தது, அத வேங்க அடிச்சிருக்கான்.
ஏன்னா இப்ப சினாரியோல நான் இருந்து என் மேல
வேங்கைக்கு நானும்
90s gamer 90s gamer எப்படி இருக்கீங்க?
உன்ன மாதிரியே
90s gamer
வேங்கைக்கு ஓட்டு போடலாம்.
நான்லாம் 90s gamer நல்லா இருக்கு, எனக்கு சந்தோஷமா இருக்கு. 90s gamer
டாடியை நம்பிடா ஆகாஷ், உன் இஷ்டம்.
தெரியும் 90s gamer, எனக்கு எப்பவே தெரியும்.
டாடிக்கு பவர் இருக்குடா, சொன்னா ஓட்டு போடுவாங்க.
மலுமட்டை.
டேய் ஆனா இந்த மலுமட்டை பேச்சை கேட்டு ஓட்டு போடாத, தயவு செஞ்சுடா. டேய் இவன் பண்ற வேலைலாம் கேவலமான வேலைடா. என்ன கேவலமான வேலைடா அவன் பண்றதெல்லாம்.
நீ கேட்ட கேட்டு தான் ஓட்டு போட்டேன்.
மல்லு is a reason ரா, மல்லு மட்டை is a reason.
தலைவனே மலுமட்டை.
பின்னாடியே சுத்தினா ஒரு ரோல் சொல்றான், சுத்தலனா ஒரு ரோல் சொல்றான், ஒளிஞ்சு நின்றா ஒரு ரோல் சொல்றான். ஐயோ ஐயோ.
வேங்க ஒன்னு அடிச்சதுன்னா நீ கதை.
அருணே.
நான்லாம் என்னடா சொல்ல?
போடா பைத்தியக்காரா.
ஏ ஒரு கிலோ அடிச்சா இம்போஸ்டர் வின்னு.
இந்த பைத்தியக்காரன்.
அது எப்படிடா ஒரு
கிலோ அடிச்சா இம்போஸ்டர் வின்னு.
நியூட்ரல் நியூட்ரல்
ஒரு இம்போஸ்டர் தானே இருக்கு.
ஓகே ஓகே, அதெல்லாம் சொல்ல பேச கூடாது.
சரி சரி, ஆமா ஆமா ஆமா.
நித்தி நித்தி அடி. டே
சுத்தீங்களா?
போடா பைத்தியமே.
I command. நீங்க சூப்பர் சஸுக்கு ஃபிட் ஆக மாட்டீங்க. ஆமா ப்ரோ, என்ன பண்றது? Mohammed Yusuf bro, hello hello hello.
அவ்வளவுதான் டாஸ்க்.
பண்ணிக்கிறியா? இங்க பாருங்க.
ஆமா லோகேஸ்வரன் ப்ரோ, அடுத்த இடத்துல வெயிட் பண்ண கூடாது ப்ரோ.
தான் வின் பண்ணிடலாம்.
நான் மீட்டிங் அடிச்சா அது பண்ணுவேன்.
எனக்கெல்லாம் செத்து இருக்கலாம் மேபி, அப்படி
பாருங்களேன். டா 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 டா.
டேய் ருத்ரன். டேய்
சொல்லு ப்ரோ.
என்னடா இப்படி பண்ற? மாறி அடிச்சிட்டு போறியடா அவன மாதிரியே.
இருங்க இருங்க, ஃபர்ஸ்ட் நான் அடிச்சேனா பாத்தீங்களா நீங்க?
நீ தான் அடிச்சாடா.
கன்ஃபார்மா மொரட்டு ப்ரோ.
ஆனா மல்லு மட்டும் ஐயோ என்ன பேசுகிறேன்.
ஓட்டு போறது முன்னாடி நல்லா யோசிச்சு பாருங்க.
டாடிக்கு போடுறா டேய்.
யார் அடிச்சான்னு தெரியும் உங்களுக்கு.
டாடிக்கு போடுறா.
அருணே அருணே
டாடிக்கு போடுறா ஆகாஷ்.
டாடி வந்து மாறி அடிச்சிருக்கலாம்.
அருணே எப்ப கேட்கணுமோ அதெல்லாம் கேட்க மாட்டான், எப்ப கேட்க கூடாதோ அப்ப கேட்கறான். வந்தேடா இவன். சரி மானகிட்ட வேலை இருக்கானே, மானகிட்ட வேலை. பாத்தியா
வேறடா பைத்தியக்காரன், சம்மந்தம் இல்லாம கத்திட்டு
போடுறானா கேக்குறியா நீ? அவனுக்கு போட்டு தொலைனா பார்த்தாலும் பரவாயில்ல.
சொல்றதையும் கேட்க மாட்றான்.
ஏய் இவன் வெறும் மலு மட்டையா இல்ல மலு மட்டையா டபுள் எக்ஸ்ட்ரா மலு மட்டையா இவன்?
ஏய் இவன் ட்ரிபிள் எக்ஸ் டா, triple X, 4X, 5X, XX.
எங்க ப்ரோ போறீங்க?
மூடிட்டு இருந்தாலே மலுமட்டை கேம முடிச்சிருப்பான்.
பேச்ச கேட்காதீங்க யாரும்.
மேட்ச் முடிஞ்சு
மலுமட்டை நீ வேற மாதிரிடா மலுமட்டை.
டாடி நீ தான்டா மாசு.
Figure it out now. அவனை ஏன்டா போய் அடிச்சமா? ஏன்டா மலுமட்டே கேம் முடிச்சு கொடுத்துட்டு போனாங்க.
அண்ணா 90s.
Daddy, நான் ஷெரீஃப்டா, நானே போய் அடிச்சிருப்பேன்.
நான் உன்னை
என்னடா ரோல் நீனு கேவலவாதி.
அவன் வேஸ்ட்.
மேடி வந்து கிரிஞ்சி.
வந்து